வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு, எடப்பாடி பழனிசாமி வீட்டில் நடு இரவில் கைது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொண்டு விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எடப்பாடி வீட்டில் நடு இரவில் அதிரடி கைது. யார் யார்? இந்த முதல்வன் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதில் வந்து அர்ஜுன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முதலமைச்சராக ஆவார். என்ன ஒரு நாள் இருந்து பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ரகுவரன் அவர்கள் சொல்ல, அர்ஜுன் அதை ஏற்றுக்கொள்ள, இன்னைக்கு நான் தான் முதலமைச்சர், சட்டப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த படம் அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த படம் எதனை காட்டுகிறது அப்படின்னா, ஒரு பழி வாங்கக்கூடிய அரசியல், இன்றைய அரசியல், இன்றைய அரசியல் சூழல்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஒரு அழகாக எடுத்துக்காட்டிய ஒரு படம் அப்படின்னா அந்த படத்தை வந்து நம்ம சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் நடு இரவில் அதிரடியான கைது சம்பவங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் தென்படுவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. என்ன ப்ரோ திடீர்னு குண்டை தூக்கி போடுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம் நண்பர்களே. உண்மையைத்தான் கூறுகிறேன். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அல்லவா, எப்பொழுதுதான் அவர் கைது செய்யப்படுவார், அவர் கைதே செய்யப்பட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே புகைச்சல் அப்படின்றது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை பல்லு பழனிசாமி எனவும் அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து எண்ணத்தை வந்து கிளைக்க போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டு அவரின் ஆட்சியே ஒரு இருண்ட ஆட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கப்பட்டதை அனைவருமே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட வந்து ஒட்டு மொத்தமாக எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் நிறைய விதமான சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது நேயர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு முன்பு நிச்சயமாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சரி ப்ரோ, எந்த தேர்தலுக்குள் அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்கு முன்பு கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணம் வந்து எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நிலைமை என்பது மாறி இப்ப சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு அவர் நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கைது செய்தார்கள் என்றால், கைது செய்யப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்தது என்றால், கீழே இருந்து மேலே வரைக்கும் ஆணி தாண்டி ஏடிஎம்கேக்கு? ஸோ டோட்டலாக ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் வந்து இருந்து விடுவார்கள். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் அதிரடியான கைது சம்பவங்களும் அதிரடியான கைது நடவடிக்கைகளும் நிச்சயமாக இருக்கிறதை நம்மால் வந்து தொடர்ந்து பார்க்க முடிகிறது, வியூகிக்க முடிகிறது. ஸோ உண்மையில் எடப்பாடி பழனிசாமி என்னதான் வந்து பண்ண போகிறாரு அப்படின்றத நாமளுமே வந்து கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை தொடர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து